கலீஃபாக்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அதற்கு பிறகு அதற்கு பிறகு என்ற நான்கு கலீஃபாக்களை முடிவு செய்துவிட்டு நபிகளாருடைய காலம் முடிந்தது. நாயகத்துடைய வார்த்தையின் அடிப்படையிலே நான்கு கலீஃபாக்களும் ஆட்சி செய்தார்கள். இதிலே அலி ரலியல்லாஹு அவர்கள், பாத்திமா ரலியல்லாஹுடைய கணவர், நாயகத்தின் மருமகனார், அவர்கள் கலீஃபாவாக ஆட்சி செய்த காலத்திலே ஆட்சி முடிவதற்கு 6 மாதத்திற்கு முன்பாகவே அவர்களையும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள், கொல்லப்பட்டு விட்டார்கள். எஞ்சிய 6 மாத காலத்தை அலி ரலியல்லாஹு மகனார் ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் தான் என்ன செய்தார்கள், அந்த ஆட்சி பொறுப்பை கலீஃபாவாக இருந்து நடத்தினார்கள். நடத்தி முடித்ததற்கு பிறகு எல்லோருடைய யோகபித்த கருத்தின் அடிப்படையில் 6 மாதம் முடிந்தவுடன் இந்த பதவி எனக்கு போதும் என்பதாக சொல்லி முஆவியா ரலியல்லாஹு அவரிடத்தில் ஒப்படைத்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் மக்களால் போற்றப்படக்கூடியவர்கள் தான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷரியத்துடைய கட்டுப்பாடு, இந்த தீனுடைய ஒரு கட்டமைப்பு சிதைந்து விடக் கூடாது என்பதற்காக ஒரு 4 கலீஃபாக்களை முடிவு செய்து விட்டார்கள். அதனால் அந்த 4 கலீஃபாக்குடைய அடிப்படையில் மிக தெளிவாக இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பல பகுதிகளிலே பரவியது, பாதுகாக்கப்பட்டது, பேணப்பட்டது. அதற்கு பிறகுதான் மிகப்பெரிய குழப்ப நிலைமை ஏற்பட்டது முஆவியா அவர்களுடைய காலத்திலே. அவருடைய காலத்திற்கு பிறகு யசீத் என்பவருடைய ஒரு காலம் வந்தது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலம் வரைதான் இந்த நிலைமை. ஆனால் அதற்கு பிறகு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குடியரசு, வாரிசு அரசு, இது ரெண்டுக்கு மத்தியில் வந்து நடந்த பிரச்சனை தான் இவ்வளவு காரணம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஜனநாயக குடியரசு வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். நபிகளாரும் இந்த 4 கலீஃபாக்களுக்கு பிறகு மக்களில் எவர்கள் தேர்ந்தவர்கள், எவர்கள் நல்லவர்கள், அவர்கள் மக்களின் ஒப்புதலோடு என்ன செய்யட்டும், மக்களை வழிநடத்த வேண்டும் என்று நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பமாக இருந்ததன் அடிப்படையிலே அங்கே குடியரசை நிறுவ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் முஆவியா அவர்களுடைய மகன் யசீத், நம்முடைய தந்தை முஆவியா அவர்கள் தானே ஆட்சியில் இருக்கிறாங்க, இப்ப அடுத்து அந்த ஆட்சிக்கு நம்ம வந்துருவோம் சொல்லி வாரிசு அரசியலை விரும்பினார். யசீத் நாம் நினைத்துக் கொண்டிருப்பதை போல அவர் ஒரு தீனுடைய சூழலில் அல்ல, அவர் நல்லவரும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் இப்னு கசீரிலே பதிவு செய்யப்படுகிறது, ஃபர்லா தொழுகையை கூட தொழாத ஒரு நபர். அப்ப அவரிடத்துல எந்த விஷயத்தை அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும்? அப்படிப்பட்ட யசீத் என்ன செய்கிறார், மக்களுக்கு மத்தியில மிரட்டி திரட்டி உருட்டி, இன்னைக்கு எப்படி பிஜேபி தனக்கு சாதகமாக சில ஆட்சிகளை செய்வதற்கு யார் யாரை எப்படி எப்படி மடக்கணும்.